இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. அதிகாரம் ஏழு, இறை வார்த்தைகள் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி ஒன்பது முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே எனச் சொல்பவரெல்லாம் விண்ணரசுக்குள் செல்வதில்லை. மாறாக விண்ணுலகிலுள்ள என் தந்தையின் திருவுளத்தின்படி செயல்படுபவரே செல்வர். அந்நாளில் பலர் என்னை நோக்கி, ஆண்டவரே ஆண்டவரே, உம் பெயரால் நாங்கள் இறைவாக்கு உரைக்கவில்லையா? உம் பெயரால் பேய்களை ஓட்டவில்லையா? உம் பெயரால் வல்ல செயல்கள் பல செய்யவில்லையா என்பர். அதற்கு நான் அவர்களிடம், உங்களை எனக்கு தெரியவே தெரியாது, நெறிகேடாக செயல்படுவோரே என்னை விட்டு அகன்று போங்கள் என வெளிப்படையாக அறிவிப்பேன். ஆகவே நான் சொல்லும் இவ்வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படுகிற எவரும் பாறை மீது தம் வீட்டை கட்டிய அறிவாளிக்கு ஒப்பாவார். மழை பெய்தது, ஆறு பெருக்கெடுத்து ஓடியது, பெரும் காற்று வீசியது, அவை அவ்வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை. ஏனெனில் பாறையின் மீது அதன் அடித்தளம் இடப்பட்டிருந்தது. நான் சொல்லும் இந்த வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படாத எவரும் மணல் மீது தம் வீட்டை கட்டிய அறிவிலிக்கு ஒப்பாவார். மழை பெய்தது, ஆறு பெருக்கெடுத்து ஓடியது, பெரும் காற்று வீசியது, அவை அவ்வீட்டை தாக்க அது விழுந்தது. இவ்வாறு பேரழிவு நேர்ந்தது. இயேசு இவ்வாறு உரையாற்றி முடித்தபோது அவரது போதனையை கேட்ட மக்கள் கூட்டத்தினர் வியப்பில் ஆழ்ந்தனர். ஏனெனில் அவர்கள் தம் மறைநூல் அறிஞரை போலன்றி அதிகாரத்தோடு அவர்களுக்கு அவர் கற்பித்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என சொல்பவரெல்லாம் விண்ணரசுக்குள் செல்வதில்லை. யார் விண்ணரசிற்குள் செல்வார் என்றால், விண்ணுலகில் இருக்கக்கூடிய தந்தையின் திருவுளத்தின்படி செயல்படுபவர்கள்தான்.
இந்த வசனம் இன்று நம் ஒவ்வொருவருக்கும் சவால் விடுப்பதாக இருக்கிறது. நாம் வெறுமனே ஆண்டவரே ஆண்டவரே என சொல்லிக் கொண்டு இருக்கிறோமா? வாயால் மட்டுமே சொல்லிக் கொண்டு இருக்கிறோமா? அல்லது உண்மையிலேயே நாம் அவருடைய விருப்பத்தின்படி செயல்படக்கூடியவர்களாய் இருக்கிறோமா? பல நேரங்களிலே நாம் ஜெபிக்கிறோம், ஆண்டவருடைய வார்த்தையை வாசிக்கிறோம், ஆண்டவருடைய வார்த்தையை கேட்பதற்கு ஆவலாய் இருக்கிறோம், கோவிலுக்கு செல்லுகிறோம், ஜெபம் சொல்லுகிறோம், என்னவெல்லாமோ பக்தி முயற்சிகளில் ஈடுபடுகிறோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கை முறை அந்த ஜெபத்திற்கு ஏற்றார் போல, ஆண்டவருடைய வார்த்தைக்கு ஏற்றார் போல இருக்கிறதா என்றால் பல நேரங்களில் இல்லை. எனவேதான் நம்மோடு இருப்பவர்கள் கூட, ஏன் நீங்கள் எல்லாம் கோவிலுக்கு போகிறீர்கள், ஏன் நீங்கள் எல்லாம் ஜெபிக்கிறீர்கள், இப்படியாய் நம்மை பார்த்து சொல்கிறார்கள். ஏனென்றால் நாம் ஜெபம் செய்துவிட்டு thirupali கல திருப்பலியில் கலந்து கொண்டு வந்துவிட்டு இன்னும் அதே கோபத்தோடும் வெறுப்போடும் பகை உணர்வோடும் பழிவாங்கும் பேராசை எண்ணத்தோடும் சுயநலத்தோடும் இருந்து கொண்டிருக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் உண்மையிலேயே ஆண்டவரே ஆண்டவரே என்று அவரை நோக்கி ஜெபிக்கக்கூடியவராய் இருப்போம் என்று சொன்னால் நமக்கு எதிராக குற்றம் செய்தவரை நாம் மன்னிக்க வேண்டும். நாம் மன்னித்தால்தான் ஆண்டவர் நம்மை மன்னிப்பார். நாம் அன்பு செய்தால்தான், சக மனிதர்களை அன்பு செய்தால்தான் ஆண்டவரை நாம் உண்மையிலேயே அன்பு செய்ய முடியும். எனவே சொல்லை சொல்லை விட செயல் முக்கியமானதாய் இருக்கிறது. விசுவாசத்தை அறிக்கையிடுவது முக்கியம்தான், ஆனால் அதை விட அதை வாழ்ந்து காட்டுவது மிக முக்கியமான ஒன்றாய் இருக்கிறது. இன்று நாம் விசுவசிப்பதை, நாம் நம்பிக்கையாக அறிக்கையிடுவதை வாழ்ந்து காட்ட நாம் தயாராக இருக்கிறோமா? முதலிலே நாம் கடவுளை தந்தை என்று சொல்லுகிறோம். அந்த அவர் எல்லோருக்கும் தந்தை தான். அப்படியானால் நம்மோடு இருப்பவர்களெல்லாம் நமக்கு சகோதர சகோதரிகள் தானே. சகோதர சகோதரிகளிடத்தில் ஏன் இந்த பிளவுகள்? சகோதர சகோதரிகளிடத்தில் ஏன் இந்த போட்டிகள், பொறாமைகள்? அப்படியென்றால் நாம் உண்மையிலேயே கடவுளை தந்தை தாய் என்று சொல்லவில்லை, வெறுமனே வாயில் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். எனவேதான் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், ஆண்டவரே ஆண்டவரே என சொல்பவரெல்லாம் இந்த அரசுக்குள் நுழைய முடியாது. செயல்பட வேண்டும், செயல் வடிவம் கொடுக்க வேண்டும் நம்முடைய ஜெபத்திற்கு. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய நேர்மையான ஒரு செயல் சக்தி வாய்ந்த ஒரு ஜெபத்திற்கு சமம். ஆம், செயலே சிறந்த ஒரு ஜெபமாய் நான் பார்க்கிறேன். ஆம் அன்பிற்குரியவர்களே, நம்முடைய ஜெப வாழ்க்கை நம்மை செயல்பட தூண்ட வேண்டும். ஆண்டவர் இயேசு இரவெல்லாம் ஜெபித்தார் என்று நாம் விவிலியத்திலே பார்க்கிறோம். அவர் இரவெல்லாம் ஜெபித்தார் என்றால் பகலெல்லாம் மக்களுக்காக உழைத்தார். அவர் வெறுமனே அந்த ஜெபத்திற்குள்ளாய் முடங்கி போய்விடவில்லை. சொல்லும் செயலும் ஜெபமும் செயலும் இணைந்து செல்ல வேண்டும்.
ஒவ்வொரு திருப்பலியின் முடிவிலும் சென்று வாருங்கள், thirupali நிறைவேறிற்று, அல்லது சென்று வாருங்கள், வாழ்க்கை பலி தொடர்கிறது என்று குருவானவர் சொல்லி நமக்கு ஒரு அழைப்பு கொடுக்கிறார் என்றால் அந்த திருப்பலியை நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும். திருப்பலியில் ஆண்டவர் இயேசு நமக்காக பலியானார். அது அன்பினுடைய ஒரு மாபெரும் அடையாளம். அந்த அன்பிற்காய் அவர் தன்னையே கையளித்தார். அந்த திருப்பலியில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் அது முடிந்து இல்லம் செல்லுகிற பொழுது நம்மை நாம் சரி செய்திருக்க வேண்டும் அல்லவா? அன்பிற்காய் நம்மை அர்ப்பணிக்க வேண்டும் அல்லவா? நம்முடைய சொல்லிலும் செயலிலும் அந்த அன்பு வெளிப்பட வேண்டும் அல்லவா? ஆனால் அதே கோபமும் வெறுப்பும் இருக்கிறதே. நாம் ஆண்டவரால் அழைக்கப்பட்டவர்களாக இருக்கலாம், நாம் ஆண்டவருக்கு நம்மையே முழுமையாக கையளித்திருக்கலாம். ஆனால் நாம் அவருடைய வார்த்தையின்படி செயல்படுகிறோமா? என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த நாளிலே நம்முடைய ஜெபம் எப்படி இருக்கிறது என்று நாம் சிந்தித்து பார்ப்போம். ஒருவேளை வெற்று வார்த்தைகளை மட்டும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம், ஜெபித்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அந்த ஜெபத்திற்கு இன்றிலிருந்து செயல் வடிவம் கொடுக்க முயற்சி செய்வோம். ஆமன்பிற்குரியவர்களே, நாம் சின்னம் சிறியவர்களுக்கு செய்யக்கூடிய ஒவ்வொரு உதவியும் ஒரு ஜெபம்தான், அது ஒரு மன்றாட்டு தான். அந்த மன்றாட்டு கேட்கப்படும். ஆண்டவர் நமக்கு அதற்கான கைமாறே கொடுப்பார். மறைவாய் உள்ளதை காணும் உங்களுடைய விண்ணகத் தந்தை உங்களுடைய ஒவ்வொரு செயலையும் பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் உங்களுக்கு தேவையான கைமாறு கொடுப்பார். இந்த உலக மனிதர்கள் உங்களுடைய ஜெபத்தை கண்டுகொள்ளாமல் இருக்கலாம், உங்களுடைய ஆன்மீகத்தை உணர்ந்து கொள்ளாமல் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் அனைத்தையும் அறிவார், நம்முடைய உள்ளத்தை அறிவார். எனவே அவருக்கு பிடித்த ஜெபமான செயல் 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 என்று சொல்லி செயல் வடிவம் கொடுப்போம். நம்முடைய செயல்களினால் ஜெபிப்போம். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. இரக்கம் நிறைந்த ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை நீர் எங்களுக்கு தந்ததற்காக நன்றி. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடியவர்கள், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலே இறை வார்த்தையில் கேட்டது போல ஆண்டவரே, நாங்கள் வெற்று வார்த்தையில் ஜெபிப்பது மட்டுமல்லாமல் அந்த ஜெபத்தை வாழ்ந்து காட்டும்படியாய், உம்முடைய வார்த்தைக்கு ஏற்றார் போல நாங்கள் நடக்கும்படியாய் நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் மருத்துவமனைகளிலும் இல்லங்களிலும் நோய்வாய்ப்பட்டு சிகிச்சை பெற்று கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்புக் கொடுக்கிறேன். நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. இதோ முதியவர்களுக்கு நீரே ஆறுதலாகவும் அவர்களுக்கு துணையாகவும் இருப்பீராக. நாங்கள் எங்களால் இயன்ற உதவியை எங்களிடத்திலே உதவி கேட்பவர்களுக்கு செய்யக்கூடிய நல்ல மனதை இந்த நாளிலே எங்களுக்கு கொடுப்பீராக. நாங்கள் எதை எப்படி பேச வேண்டும் என்று ஆவியானவரே எங்களுக்கு கற்றுத்தாரும். இந்த நாளில் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் ஆண்டவரே உடைய மேலான அருள் துணை பாதுகாப்பு எங்களுக்கு நிரம்ப கிடைப்பதாக. இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். இதோ எத்தனையோ பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்காய் அவருடைய எதிர்கால வாழ்க்கைக்காய் ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே இந்த பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்க்கையை நீர் ஆசீர்வதித்து கொடுப்பீராக. ஆண்டவரே, உமக்காக நாங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்திற்கும் நீர் கைமாறு கொடுப்பீர் என்பதை நாங்கள் உணர்ந்து இன்னும் அதிகம் அதிகமாய் உமக்காக நன்மைகளை செய்யக்கூடிய நல்ல மனதை நீர் எங்களுக்கு தாரும். எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. அந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும். குடி போதை அடிமைத்தனங்களிலிருந்தும் கடன் பிரச்சனைகளிலிருந்தும் உம்முடைய பிள்ளைகளின் குடும்பங்களுக்கு நீர் விடுதலையை தாரும். இயேசுவே ஆண்டவரே, எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிரும். இந்த நாளிலே நீர் ஆசீர்வதியும், எங்களோடு தங்கும், எங்களை வழி நடத்துவீராக. எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.